இந்த குழந்தை வளர்ப்பின் அடிப்படை அம்சமாக குழந்தை வளர்ப்புக்கு முன்னர் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் திருமண வாழ்க்கையினுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிற நிகழ்வுகளும் அதனுடைய தெரிவும். இது எப்பொழுது சரியாக அமைகிறதோ, இது எப்பொழுது தூய்மையாக அமைகிறதோ, அப்பொழுதுதான் ஒரு சிறந்த கணவன் மனைவி என்கிற ஒரு பண்பாட்டு ஒரு பண்பாடு மிக்க ஒரு குடும்பம் உருவாகிறது. அந்த குடும்பம் தான் ஒரு ஒழுக்கமுள்ள பிள்ளையை வளர்த்தெடுக்கிற குடும்பமாக மாறும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய கால சூழலில் நிறைய இடங்களில் நாம் பேசி இருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற புனிதமிக்க தீனுல் இஸ்லாம் மிக தூய்மையான ஒரு மார்க்கம், மிக அழகான ஒரு மார்க்கம், மிக தெளிவாக பண்பாடுகளையும் ஒழுக்கங்களையும் சொல்லித் தருகிற மார்க்கம். அந்நிய கலாச்சாரங்களையும் மேற்கத்தைய சிந்தனைகளையும் உடைத்தெறிந்து இந்த பூமியில் தனித்துவமாக வாழ வேண்டும் என்று சொல்கிற ஒரு அற்புதமான மார்க்கம் புனிதமிக்க தீனுல் இஸ்லாம். ஆனால் இன்றைய கால சூழலில் அன்புக்குரியவர்களே, இங்கிருக்கிற சகோதர சகோதரிகள் உட்பட என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு திருமணத்திற்காக பெண் பார்க்கிறேன் என்றால், ஒரு மணமகனை தேடுகிறேன் என்று சொன்னால், நான் வைத்திருக்கிற வரையறை என்ன, இஸ்லாம் சொல்லுகிற வரையறை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் தேடி பார்க்க வேண்டும். மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒன்று, அவளுடைய அழகுக்காக முடிக்கப்படுகிறாள். இன்னும் ஒன்று, அவளுடைய அந்தஸ்திற்காக. மூன்றாவது, அவளுடைய பொருளாதாரத்திற்காக. நான்காவது, அவளுடைய மார்க்கத்திற்காக அவள் திருமணம் முடிக்கப்படுகிறாள் என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை முடிக்கிற பொழுது சொல்கிறார்கள், ஃபதுஃபர் பிதாத்தித்தீன், மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை, மார்க்கமுள்ள ஒரு மணமகனை, மார்க்கமுள்ள ஒரு மணமகளை தெரிவு செய்து நீ வெற்றி அடைந்து கொள் என்று சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸை முடிக்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஃபன்கிஹ் பிதாத்தித்தீன், மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை நீ திருமணம் முடித்துக் கொள் என்று சொல்லவில்லை, மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை கொண்டு நீ வெற்றி அடைந்து கொள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிற முஹத்திஸீன்கள் சொல்கிறார்கள், அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு மனிதன் ஒரு மார்க்கமுள்ள பெண்ணை, ஒரு மார்க்கமுள்ள ஆணை தெரிவு செய்கிறானோ, அந்த பெண்ணை, அந்த ஆணை அவனுடைய மார்க்கம் ஆட்சி செய்யும். அவன் மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டவனாக இருப்பான். ஒருவேளை அவனிடத்தில் அழகு இருந்தால், அவனிடத்திலே அந்தஸ்து இருந்தால், அவனிடத்திலே பொருளாதாரம் நல்ல பரம்பரை இருந்தால் அது அவனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பரிசு. ஆனால் மார்க்கம் இல்லாமல் இத்தனை விஷயங்களும் அவனிடத்திலோ அந்த பெண்ணிடத்திலோ இருக்குமாக இருந்தால், அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகத்தில் அவன் எதையும் சாதித்து விட முடியாது, வெற்றி பெற்று விட முடியாது, அல்லாஹ்விடத்தில் தோல்வியைத்தான் காண முடியும் என்பதை இந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கப்படுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் எங்களுடைய சமுதாய சூழலில் திருமணத்திற்கான அளவுகோல், சிறந்த குடும்ப உருவாக்கத்தை நாம் முன்வைப்பதற்கான அளவுகோல், வெறுமனே நாம் அவன் ஒரு பதவியில் இருக்கிறானா, படித்திருக்கிறானா, எவ்வளவு சம்பாதிக்கிறான், என்ன தொழில் செய்கிறான், அவனுடைய வருமானம் எவ்வளவு, அல்லது அந்த பெண் என்ன செய்து கொண்டிருக்கிறாள், படிக்கிறாளா, அவள் ஏதாவது ஒரு துறையிலே சம்பளத்திலே ஒரு அரச உத்தியோகத்தில் இருக்கிறாளா, அல்லது அவளுடைய குடும்பத்திற்கென்று சொத்துக்கள் இருக்கிறதா, அங்கு வீடு இருக்கிறதா, வாகனங்கள் இருக்கிறதா, வசதி இருக்கிறதா என்று பார்க்கிற ஒரு ஈமானிய ஈமானியமற்ற சூழலைத்தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய கால சூழலில் விரும்பியோ விரும்பாமலோ நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும். இந்த உலகம் அற்பமான உலகம். இந்த உலகத்தில் வாழுகிற வாழ்க்கையின் சந்தோஷம் என்பது அல்லாஹுவை திருப்திப்படுத்தி வாழுகிற வாழ்க்கையின் சந்தோஷம்தான். ஒரு பெண்ணினுடைய ஒரு ஆணினுடைய குடும்ப வாழ்க்கை, அதற்கு பிறகு குடும்பத்தில் பெற்றோரோடு இருந்து வாழுகிற இருபது இருபத்தி ஐந்து வாழ்க்கையை வருட வாழ்க்கையை தாண்டி அவன் வாழுகிற நாற்பது ஐம்பது வருட வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சாராம்சம் அவனுடைய திருமணத்தில் அடங்கி இருக்கிறது. ஆனால் இன்றைய சமுதாய சூழலில் அன்புக்குரியவர்களே, திருமணத்தை ஒரு சடங்காகவும் சம்பிரதாயமாகவும் ஆக்கி வைத்திருக்கிறோம். ஒரு வணக்கமாக, அதை ஒரு இபாதத்தாக பார்க்கிற சமுதாய சூழல் இன்று ஒட்டுமொத்தமாக மாறி போயிருக்கிறது. விளைவு, இன்றைய சமுதாயத்தில் திருமணம் என்ற பெயரால் அரங்கேறுகிற அத்தனை அனாச்சாரங்களையும் அத்தனை மோசமான விளைவுகளையும் இந்த சமுதாயம் கண்டு கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த பிரதேசத்தினுடைய நடைமுறை எப்படி என்று தெரியாது. ஆனால் பொதுவாக முஸ்லிம் பிரதேசங்களில் பொதுவாக முஸ்லிம் பிரதேசங்களில் இன்று திருமண ஒழுங்குகள் அந்நிய கலாச்சார மோகங்களால் மாறி போயிருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, திருமணத்திற்கு முன்னரான நிகழ்வுகள் திருமணத்திற்கு முன்னரான நிகழ்வுகள் அடையாளம் போடுதல் என்று ஆரம்பித்து, மருதண்டி கலாச்ச கலாச்சாரம் என்று ஆரம்பித்து, அதில் நடக்கிற ஆண் பெண் கலப்புகளும் அதில் நடக்கிற கூத்துக்களும் கும்மாளங்களும் ஈமானிய சமூகத்தால் ஜீரணிக்க முடியாத, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் கேவலப்படுத்துகிற மிக மோசமான எத்தனையோ செயற்பாடுகளை இந்த ஈமானிய சமூகம் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்காக வாழ வேண்டிய ஒரு மணமகன், அல்லாஹுக்காக திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டிய ஒரு பெற்றோர் இன்று அத்தனை அனாச்சாரங்களையும் மௌனமாக அங்கீகரிக்கிறார்கள். ஒரு காலத்தில் செப்பு கட்டுதல் என்ற பேரில் சில பிரதேசங்களில் இருந்த வடைமுறை இன்று அது நாகரிகமாக மாறி நவீன ஜாகிலியத்தாக மாறி அலங்கார பேப்பர்களில் சுற்றி கொண்டு சிலைகளை சுமப்பதை போன்று அதற்கென்று அலங்கரிக்கப்பட்ட, அதற்கென்று இன்று வியாபார நிலையங்களும் தனிநபர்களும் இன்று கிஃப்ட் பாக்ஸுகள் செய்து விற்பனை செய்து அன்புக்குரியவர்களே, லட்சக்கணக்கான செலவு, திருமணத்தை தாண்டிய செலவு.
திருமணத்திற்கு மேலான செலவுகளோடு அதற்காக குடும்பத்தில் உள்ளவர்களை அழைக்கவில்லை என்றால் அவர்கள் பேசாது விடுகிற, சண்டை பிடிக்கிற, முரண்படுகிற ஒரு சூழலில் அன்புக்குரியவர்களே, பஸ் பிடித்து ஒரு பெண்ணுக்கு அடையாளம் போடுவதற்கு போகிறார்கள். ஒரு பெண்ணை பேசுவதற்கு திருமணத்தின் முன்னர் பெண்ணை பேசுவதும் பார்ப்பதும் மார்க்கம் அனுமதித்திருக்கிற விஷயம். யார் பார்க்க வேண்டும்? மணமகன் பார்க்க வேண்டும். அந்த மணமகனோடு அவனுக்கு மகரமானவர்கள் போக வேண்டும். அந்த பெண்ணினுடைய மகரமானவர்கள் அந்த வீட்டில் இருக்க வேண்டும். அந்த பெண்ணினுடைய முகம் இரண்டு கைகளை தவிர ஏனைய எல்லாம் மறைக்கப்பட்ட நிலையில் அந்த மணமகனுடைய உள்ளத்திலும் அவள் விரும்பினால் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு போய்த்தான் அந்த திருமணத்தில் பெண்ணை பார்ப்பதற்கு இஸ்லாம் வரையறையோடு அனுமதி செய்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து சொல்கிறார், நான் ஒரு அன்சாரி பெண்ணை திருமணம் முடிக்க இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். அந்த பெண்ணை நீங்கள் பார்த்தீர்களா? இல்லை யா ரசூலல்லாஹ். அந்த பெண்ணை நீங்கள் பார்த்திருக்கலாமே. அன்சாரி பெண்களுடைய கண்கள் சிறிதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சில நேரம் நீங்கள் விரும்பாமல் விடலாம், அதை பார்த்திருக்கலாமே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பு.